Tamil Panchangam June இருபத்தைந்து இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஆனி பதினொன்று புதன்கிழமை. நட்சத்திரம் பகல் பத்து மணி நாற்பது நிமிடம் வரை மிருகசீரிடம், பின்னர் திருவாதிரை. திதி மாலை நான்கு மணி ஒரு நிமிடம் வரை அமாவாசை, பின்னர் பிரதமை. நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முப்பது நிமிடம் முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை, மாலை நான்கு மணி முப்பது நிமிடம் முதல் ஐந்து மணி முப்பது நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் பகல் பத்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் பதினொரு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை, மாலை ஆறு மணி முப்பது நிமிடம் முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. பிரம்ம முகூர்த்தம் அதிகாலை நான்கு மணி பன்னிரண்டு நிமிடம் முதல் ஐந்து மணி வரை. ராகு காலம் பகல் பன்னிரண்டு மணி பதினோரு நிமிடம் முதல் ஒரு மணி நாற்பத்தேழு நிமிடம் வரை. யமகண்டம் காலை ஏழு மணி இருபத்தி நான்கு நிமிடம் முதல் ஒன்பது மணி வரை. குளிகை பகல் பத்து மணி முப்பத்தைந்து நிமிடம் முதல் பன்னிரண்டு மணி பதினொரு நிமிடம் வரை. சந்திராஷ்டமம் விசாகம், அனுஷம். விசேஷங்கள் மற்றும் விரதங்கள் அமாவாசை. நன்றி, வணக்கம்.